ஈஸியாக ரொம்ப டேஸ்டியான ஒரு ஈரல் மசாலா செய்யலாமா? ஒரு பேனில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சம் சோம்பு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணிக்கிறேன். இதில் ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு வெங்காயத்தை நல்லா நறுக்கி ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் கலர் மாறினோடனே இதில் கொஞ்சம் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு table spoon ginger garlic paste சேர்த்துக்கலாம். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டோட பச்சை வாடை போனோடனே இதில் நம்மளோட ஈரல் ஆட் பண்ணிக்கலாம். இங்கே நான் நூறு கிராம் கல்லீரல் எடுத்திருக்கேன். ஈரலை நல்லா கழுவி இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது சேர்த்துக்கிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு டீஸ்பூன் கொரியாண்டர் பவுடர் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் சால்ட். இதில் ஒரு டீஸ்பூன் பிளாக் பெப்பர் பவுடர் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இது எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இதில் நான் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன்.
சால்ட் செக் பண்ணி பார்த்துக்கலாம். கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதெல்லாம் நான் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் ரெட் சில்லி பவுடர் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இதெல்லாம் பெரட்டி விட்டுட்டு கொஞ்ச நேரம் குக் பண்ண விடுங்க. பாத்திரத்தை மூடி லோ ஃப்ளேம்லேயே ஒரு ஃபைவ் மினிட்ஸ் குக் பண்ண விடுங்க. அவ்வளோதாங்க, நம்ம கல்லீரல் ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாம். இது செம்ம டேஸ்டியாக இருக்கும். இது கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு சூப்பரான ரெசிபியில் உங்களை சந்திக்கிற வரைக்கும் பாய் பாய்.